Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
மார்ட்டினுடைய மருமகன்கிறது தான் அவருடைய முதல் அடையாளம்.
எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அது வேற இது வேற.
இன்றைக்கு அவருக்கு கிடைத்த மரியாதைக்கு காரணமும் பாத்தீங்கன்னா அவரிடம் இருக்கிற பணமும் மார்ட்டினுடைய மருமகன் அப்படிங்கிற அந்த விசிட்டிங் கார்டும் தான். லாட்டரி டிக்கெட்டும் கள்ள டிக்கெட்டும் கூட்டணி அமைச்சிட்டாங்க. அது வந்து ஒரு நகைச்சுவையாக கடந்து போற விஷயம் மட்டும் இல்ல, அது
ஆதவர்ஜுனாவோட செயல்ல ஒரு அஜெண்டா இருக்கு, ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு விமர்சிச்சார் திருமாவளவன் அவர்கள்.
ஆதவர்ஜுனாவும் கூட மக்களை ஏமாற்றுகிறார்.
அவர் இது கார்பரேட் அரசியலை நோக்கி விஜய் போயிட்டாரு அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாரு.
இது விஜய், திருமாவளவன், ஆதவர்ஜுனா இணைந்து நடத்துகிற நாடகம், ஒரு ஸ்கிரிப்ட்.
நீங்க நீங்க விசிகாவும் தாவேக்காவும் எதிரெதிர் துருவங்கள் இல்லை,
ஆதவர்ஜுனாவுடைய நோக்கம் இவரை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து கலட்டணும் அப்படிங்கிறது அவருடைய முக்கியமான அஜெண்டாவா இருக்கு.
விளக்கிடணும்.
இவரே தாவேக்காவில் அங்கம் வகித்த பிறகு இப்ப விசிகாவை அங்கு கொண்டு சேர்க்கணும்.
கட்சியோட ஆரம்ப ஸ்டேஜ் தான் இது. இப்பவே இவ்வளவு முரண்கள் வரதா நம்மளால எப்படி புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு?
மாவட்ட செயலாளர் பதவி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க கூடாது. ஒரு பக்கம் அம்பேத்கரை கொள்கை தலைவராக முன்னிறுத்திக் கொண்டு இன்னொரு பக்கம் உங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பதவி அந்த தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கிடையாது அப்படிங்கிறதே அதை ஏற்க முடியாது.
ஆதவர்ஜுனா கட்சிக்குள்ள தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு விசிகால ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வருடம் இருந்திருக்காரு. திருமாவளவனோட அரசியல் பயின்ற ஒரு அனுபவம் இருக்கு. திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஒர்க் பண்ணியிருக்காரு. பிரசாந்த் கிஷோரோட இணைந்து பணியாற்றி இருக்காரு. இது எல்லாமே தாவேக்காக்கு பிளஸ் பாயிண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையும் வைக்கப்படுது.
அதாவது ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆதவர்ஜுனா பாத்தீங்கன்னா இது மாதிரி தேர்தல் வியூக அமைப்பாளரா பல கட்சிகளுக்கு பணியாற்றி இருக்காரு. நீங்க கட்சிக்கு பின்னால் இருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா பணியாற்றுவதுங்கிறது வேறு. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விமர்சனங்கள்லாம் வராது. அதே நேரம் கட்சிக்குள்ளே நீங்க உறுப்பினராகி ஒரு பொறுப்பில் இருக்கும்போது உங்களுடைய ஆதி அந்தம் எல்லாமே தோண்டப்படும். அப்படி பார்க்கும்போது ஆதவர்ஜுனா யார் அப்படிங்கும்போது முதல்ல வந்து நிக்கிறது யார் அப்படின்னா லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன் அப்படிங்கிறது.
ஆனா அவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு, சார் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அது வேற இது வேற, அப்படின்றார்.
இல்ல, அந்த விளக்கத்தை வந்து நம்ம ஏற்க முடியாது. இப்ப ஆதவ் அர்ஜுனாவுடைய அடையாளம் என்ன அப்படின்னா, ஒரு மார்ட்டினுடைய மருமகன்கிறது தான் அவருடைய முதல் அடையாளம். அதை அதுதான் பேஸ். அதை வச்சுதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய அளவுக்கு வந்து அவர் உயர்ந்திருக்காரு. இன்றைக்கு அவருக்கு கிடைத்த மரியாதைக்கு காரணமும் பாத்தீங்கன்னா அவரிடம் இருக்கிற பணமும் அந்த மார்ட்டினுடைய மருமகன் அப்படிங்கிற அந்த விசிட்டிங் கார்டும் தான். நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, திருச்சியில் வந்து விசிகா ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தாங்க. அந்த மாநாட்டுக்கான செலவே ஆதவ் அர்ஜுனா செய்தது அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப எனக்கும் மார்ட்டினுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த பணம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது, நீங்க என்ன தொழில் பண்றீங்கிற கேள்விகள்லாம் நிச்சயமாக கேட்கப்படும். அதற்கான பதில் ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அவராளுக்கு அதற்கு பதில் சொல்ல முடியாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சமூக ஊடகங்கள்ல கூட கவனிச்சிருக்கலாம், இப்ப இவர் உள்ள வந்த உடனே வந்து ஒரு மீம்ஸ் வந்து பறக்குது, லாட்டரி டிக்கெட்டும் கள்ள டிக்கெட்டும் கூட்டணி அமைச்சிட்டாங்க அப்படின்னு. அதோட அர்த்தம் என்ன? இப்ப விஜய் நடிகராக இருக்கும் போது அவருடைய முதல் நாள் முதல் காட்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா பிளாக் டிக்கெட்ல பல மடங்கு வந்து டிக்கெட் கட்டணம் வச்சாங்க. அதை வச்சுதான் விஜய் இவ்வளவு பெருசா வளர்ந்தாரு. இப்ப அவரும் லாட்டரி மூலமாக சம்பாதித்த இவரும் கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒரு நகைச்சுவையாக கடந்து போற விஷயம் மட்டும் இல்ல, அதுக்குள்ளார வந்து ஒரு அழுத்தமான உண்மையும் இருக்கு. சோ இந்த விமர்சனத்தை இவர் மீது வைக்கும் போது அது நிச்சயமாக பலவீனமாகத்தான் இருக்கும். அதே நேரம் இவருடைய அனுபவத்தை கொண்டு இந்த தேர்தல் நேரத்தில் வியூகம் அமைப்பது போன்றது வந்து விஜய்க்கு நிச்சயமாக ஒரு பலனையும் ஒரு பிளஸ்ஸாகவும் இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம் சரி, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கப்படுறது, விஜயை ஆதரித்து பேசிட்டு வந்த ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவர் பேரை நான் மென்ஷன் பண்ண விரும்பல, அவர் இது கார்பரேட் அரசியலை நோக்கி விஜய் போயிட்டாரு அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அவருடைய கருத்துல உடன்படுறீங்களா இல்ல மறுக்கிறீங்க?
ஆமா, இப்போ நடக்கிற அந்த சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்போது இப்ப அவர் சொல்கிற கருத்தை வந்து நம்ம ஏற்கத்தான் வேணும். இன்னொரு என்னன்னா, அவர் வந்து ஒரு அனுமானமாகவோ அல்லது அவதூறாகவோ இந்த கருத்தை சொல்லல. அவருடைய கூற்றுப்படி அல்லது ஊடக செய்திகளின்படி இவர் சில மாதங்களாக விஜயோடு வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தவர், விஜயினுடைய ஆதரவு நிலைப்பாடு எடுத்தவர். இன்னும் சொல்ல போனா அவர் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கிய இடத்துல இருந்தாரு. தமிழ் தேசியத்தை முன்வைத்து இவருடைய கொள்கையெல்லாம் நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவர் சமீப காலமாக விஜய்க்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடை எடுத்து விஜய் மீது நம்பிக்கை வைத்து நிறைய பேசிக்கிட்டு இருந்தாரு. அவரே இன்னைக்கு இப்படி ஒரு கருத்து சொல்றாரு அப்படிங்கும்போது இப்ப விஜயை அருகில் இருந்து பார்த்து அந்த முடிவுக்கு அவர் வந்ததா தான் நாம எடுத்துக்க முடியும். இன்னொன்னு, இப்ப ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் உள்ளே வருவது, நிர்மல்குமாருடைய பின்னணி தெரிந்தும் அவரை உள்ள கொண்டு வர்றது, இப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் சொல்கிற அந்த குற்றச்சாட்டு உண்மைதானோ அப்படின்னு நம்ப வேண்டியதா இருக்கு.
சரி, இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம், ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் விசிக தலைவர் திருமாவளவனை சந்திக்கிறார். மரியாதை நிமித்தமாக சந்திப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சந்திப்புல அரசியல் கணக்கு இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட எல்லாரும் கவனிப்பாங்க இல்லையா? விசிகால இருந்து நீங்க எது மாதிரி கேள்விகளை வந்து திமுக நோக்கி எழுப்புனீங்க, அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்துல போய் ஜாயின் பண்ணீங்க, மறுபடியும் வந்து நீங்க திருமாவளவன் அவர்களை சந்திக்கிறீங்க அப்படின்றப்ப இது எப்படி புரிஞ்சு கொள்ளப்படும்?
ஆதவர்ஜுனாவோட செயல்ல ஒரு அஜெண்டா இருக்கு, ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு விமர்சிச்சாரு திருமாவளவன் அவர்கள். ஆனா இப்படி இருக்கப்ப மறுபடியும் போய் அவங்களை சந்தித்து ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படின்னு சொல்றதை நீங்க ஏற்கிறீங்களா?
இல்ல, இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்பதே ஒரு அபத்தமான வார்த்தை மட்டுமல்ல, மக்களை ஏமாற்றுகிற வார்த்தை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த வார்த்தையை இப்போதைக்கு பயன்படுத்தி ஆதவ் அர்ஜுனாவும் கூட மக்களை ஏமாற்றுகிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் நடந்த சம்பவங்களை எல்லாம் நீங்க தொகுத்து பார்க்கும் போதே நான் அன்னைக்கு சொன்னேன், இது விஜய், திருமாவளவன், ஆதவ் அர்ஜுனா இணைந்து நடத்துகிற நாடகம், ஒரு ஸ்கிரிப்ட்.
நீங்க நீங்க
இதனுடைய சூத்திரதாரி இந்த மூணு பேரும் திமுகவை ஏமாற்றுவதற்கு இப்படி ஒரு விஷயத்தை பண்றாங்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட இப்ப நடக்கிற சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்போது என்னுடைய அந்த கருத்து வந்து மேலும் உறுதியாகுது. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு கட்சியில் இருக்கிற இதெல்லாம் நாகரிக அரசியல்லாம் கிடையாது, அப்படி சொல்லி நம்மளை ஏமாற்றுகிறார்கள்.
இது ஒரு நாகரிக அரசியலையா பார்க்கலையா? இன்னொரு பக்கம் ஆதவர்ஜுன் அந்த பேட்டியில சொல்றாரு, விசிகாவும் தவெகவும் எதிரெதிர் துருவங்கள் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறது மூலியமா எப்படியாச்சும் விசிகாவை திமுக கூட்டணியிலிருந்து தமிழக வெற்றி கழக பக்கம் வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்றது ஆதவர்ஜுனாவோட நோக்கமா இருக்கா? அப்படி வர வாய்ப்பு இருக்கா? விசிகா வந்து திமுக கூட்டணியில விட்டு வெளியே வருவாங்களா?
நிச்சயமாக. ஏன்னா இப்ப அரசியல் கூட்டணிங்கிறது ஒரு தேர்தல் கால கூட்டணி தான். ஏன்னா இதெல்லாம் ஒரு கொள்கை கூட்டணி அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்று, விசிகாவுக்குன்னு வந்து ஒரு பெரிய நோக்கம்ங்கிறது அவர்களுக்கு சீட்டு எண்ணிக்கை வந்து எங்கு அதிகமாக கிடைக்குதோ அங்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு நாள் ஏதோ ஒரு காரணத்தினால் திமுக கூட்டணியோடய அவங்க வந்து பயணம் பண்ணாங்க. அதுக்கு காரணம் எதிர்கூட்டணியில பாஜக இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாஜக நகர்ந்து வந்து அதிமுக வந்து பாஜக அல்லாத ஒரு கூட்டணி இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவர்கள் அதிமுக கூட்டணிக்கு போனாலுமே ஆச்சரியம் இல்லை. சோ இந்த கட்டத்துல பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய நோக்கம் இவரை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து கலட்டணும் அப்படிங்கிறது தான் அவருடைய முக்கியமான அஜெண்டாவா இருக்கு.
விளக்கிடணும்.
ஏதோ ஒரு வகையில் இவர் திமுக மீது அதிருப்தியில அல்லது ஒரு கோபத்தில் இருக்கார். இதுதான் அவருடைய பேச்சுகள் மூலமாக நமக்கு தெரிய வருகிற விஷயம். இன்றைக்கு இவரே தவெகவில் அங்கம் வகித்த பிறகு இப்ப விசிகாவை அங்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது இவருடைய நோக்கமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் போது இது போன்ற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இப்ப தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிச்ச ஒரு சிலர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாங்க, she happy with new boyfriend அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்திகள் இருக்கிறத பார்க்க முடியுது. தனக்கு பதவிகள் கிடைக்கல அப்படின்னு ஒரு சிலர் வீடியோவை வெளியிடுறாங்க. நான் வந்து கட்சியில வந்து விஜய் அண்ணாவை ஏமாத்துறாங்க, எல்லாரும் வந்து ஆனந்த் அவர்கள் சொல்றபடிதான் கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களும் பார்க்கப்படுது. இது ஒரு கட்சியோட ஆரம்ப ஸ்டேஜ் தான் இது. இப்பவே இவ்வளவு முரண்கள் வரதை நம்மளால எப்படி புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு?
இல்ல, இது வந்து எல்லா கட்சியிலும் எல்லா காலத்திலும் நடந்த நடக்கிற விஷயங்கள் தான். இது எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு கட்சி அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு பல பேர் ஆசைப்படுவாங்க, பல பேர் வந்து காய் நகர்த்துவாங்க. யாரோ ஒருவருக்கு பதவி கிடைக்கும், அவர் மகிழ்ச்சியா வேலையை பார்க்க ஆரம்பிப்பாரு. பதவி கிடைக்காதவர்கள் அதிருப்தியில புலம்போது, அதுக்கப்புறம் அந்த இன்னர் பாலிடிக்ஸ் பண்றது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பல கட்சிகள்ல பார்த்திருக்கோம். அதே விஷயம்தான் இன்றைக்கு தாவேக்காவிலையும் நடக்குது. அதை வந்து நம்ம பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது காலப்போக்கில் சரி செய்யப்படும். அதே நேரம் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வந்து இவங்க முன் வைக்கிறாங்க. அது உண்மையாக இருக்கும் பட்சம் அது வந்து ரொம்ப தீவிரமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனா விஜய் வந்து அதை உடனடியாக சரி பண்ணணும்.
என்ன
என்னன்னா, இப்ப வட தமிழகத்தில் திருவண்ணாமலை போன்ற ஏரியாக்களில் மாவட்ட செயலாளர் பதவி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கக்கூடாது, அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டத்தோடு வேறு சாதியினருக்கு கொடுக்கப்பட்டதா ஒரு வந்து ஒரு புகார் இருக்கு மாவட்ட செயலாளர்.
அந்த மாவட்ட செயலாளர்கள் பதவி.
அது வந்து ரொம்ப ஒரு தவறான விஷயமா எனக்கு தோணுது. என்னன்னா, நீங்க ஒரு பக்கம் அம்பேத்கரை கொள்கை தலைவராக முன்னிறுத்தி கொண்டு இன்னொரு பக்கம் உங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பதவி அந்த தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கிடையாது அப்படிங்கிறதே அதை ஏற்க முடியாது. அது ஒரு மிகப்பெரிய முரண்பாடு. ஸோ இந்த அடிப்படையில் அவர்களுக்கு பதவி மறுக்கப்பட்டிருந்தால் அதை வந்து விஜய் வந்து தீவிரமா கவனத்தில் எடுத்துக்கணும். அது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை.
இன்னொரு பக்கம் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்குறாங்க, இன்னொரு கோவையில ஆட்டோ ஓட்டுநருக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்குறாங்க. ஒரு மாற்று அணுகுமுறை அரசியலை விஜய் கையில் எடுக்கிறாரா?
இல்ல, இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளருக்குன்னே பாத்தீங்கன்னா ஒரு மற்ற கட்சிகள்ல பாத்தீங்கன்னா ஒரு டெம்ப்ளேட்டான ஒரு தகுதி இருக்கு. நிறைய பணம் இருக்கணும், இவர் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இருக்கு.
இந்த ஜாதி பேக்ரவுண்ட் இருக்கணும்.
அதே ஆமா. சோ இந்த மாதிரி இல்லாம நீங்கள் குறிப்பிடுகிற மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கும் பெண்களுக்கும் இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் தான், அது மாற்றம் இல்லை. அதே நேரம் அந்த பதவியை வைத்துக்கொண்டு இவர்கள் எப்படி செயல்பட போகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னன்னா ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாவட்ட செயலாளர்கள் உட்பட அந்த லோக்கல் நிர்வாகிகளுடைய செயல்பாடுகளை வைத்து தான். நான் சும்மா வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு சமூக உரிமை கொடுத்துட்டேன், நீங்க பாதி மாவட்ட செயலாளர்கள் வந்து பெண்களாகவும் நீங்க சொல்ற மாதிரி மாற்றுத்திறனாளிகள் அப்படியெல்லாம் கொடுக்கும்போது அங்க செயல்பாடுகள் இல்லை அப்படின்னா அதுவே கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய சிக்கலாக மாறிடும். அப்படி இல்லாம இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாக இருந்தால் அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் தான், பாசிட்டிவான விஷயமா நம்ம எடுத்துக்கலாம்.
இப்ப எல்லாருக்கும் பதவி கொடுக்கணும் கட்சியில, நான் இவ்வளவு நாளா விஜய் அவர்களோட இருந்துட்டேன், விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்து இருந்துட்டேன் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அவங்களுக்கு பதவிகள் கொடுக்கப்படல அப்படின்றத எப்படி தமிழக வெற்றி கழகம் ஹேண்டில் பண்ண போகுது? விஜய் இதை எப்படி சார் கையாள போறாரு? ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுக்குமே எம்ஜிஆரோட ரசிகர் மன்றத்தையும் கட்சியையும் ஹேண்டில் பண்றதுல ஒரு பெரிய சவால் இருந்துச்சு. அவர் அப்படிப்பட்ட அவருக்கே அவ்வளவு சவால் இருக்கிறப்ப விஜய் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவார்?
இல்ல, அது எல்லாருக்குமே இருக்கிற சிக்கல் தான். நீங்க எம்ஜிஆர் விஜய் மட்டும் பார்க்க வேண்டியதில்லை. இப்ப ஒரு திமுக இருக்குன்னா திமுகவில் இருக்கிற அத்தனை தொண்டர்களுக்குமா பதவி கொடுக்க முடியும்? இது வந்து எல்லா கட்சிகளுக்கும் உள்ளதுதான். அதே நேரம் பாத்தீங்கன்னா அதற்கு தான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சார்பு அணிகளை உருவாக்குவாங்க. இப்ப இளைஞர் அணி, மகளிர் அணி, விவசாய அணி, ஆட்டோ ஓட்டுநர் அணி, வழக்கறிஞர் அணி. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் கிட்டத்தட்ட அந்த வழியில் தான் இந்த பிரச்சனைகளை வந்து இவங்களால சால்வ் பண்ண முடியும். மற்றபடி எல்லாருமே எனக்கு பதவி வேணும், நான் வந்து விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்தேன், நாளை தெருப்புல இருந்து நான் கொடி கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவர்களுக்கெல்லாம் நீங்கள் பதவி கொடுக்கணும் அப்படின்னா மொத்த பேருக்குமே நீங்க பதவி கொடுக்கணும், அது சாத்தியம் இல்லை. அதனால மற்ற கட்சிகள் எப்படி இந்த பிரச்சனையை கையாள்கிறார்களோ கிட்டத்தட்ட அதே வழியில தான் இந்த பிரச்சனையை வந்து டீல் பண்ணி ஆகணும், வேற வழி கிடையாது.